பாகிஸ்தான் வரலாற்றில் முதல் முறையாக பாதுகாப்பு படை தலைவராக அசீம் நியமனம். ராணுவ தளபதி பதவியையும் கவனிப்பார். பாகிஸ்தான் வரலாற்றில் முதல் முறையாக பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதியாக அசீம் முனீர் நியமிக்கப்பட்டு அவரிடம் முழு அதிகாரமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் கடந்த மாதம் நிறைவேற்றப்பட்ட 27வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் முப்படைகளின் ஒருங்கிணைப்பு தலைவராக இருந்த பதவி ரத்து செய்யப்பட்டு பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி என்ற புதிய பதவி உருவாக்கப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அளித்த பரிந்துரையை ஏற்று ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீரை இந்த புதிய பதவியில் நியமித்து அதிபர் ஆசிப் அலி சர்தாரி நேற்று உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் பாகிஸ்தான் ராணுவ வரலாற்றிலேயே அதிக அதிகாரம் கொண்ட தனிநபராக அசீம் முனீர் உருவெடுத்துள்ளார். அவர் ஏற்கனவே ராணுவ தளபதியாக செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதியாகவும் பொறுப்பேற்றுள்ளதால் ராணுவ கட்டுப்பாடுகள் மற்றும் முக்கிய உத்திசார் முடிவுகள் எடுக்கும் அதிகாரம் அனைத்தும் இனிமேல் அவர் வசமே இருக்கும். அசீம் முனீர் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த பதவியில் நீட்டிப்பார் என்றும் அதே சமயம் ராணுவ தளபதி பொறுப்பையும் அவரே கூடுதலாக கவனிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே விமானப்படை தளபதி ஜாகிர் அகமது பாபர் சித்துவின் பதவிக்காலம் 2026 மார்ச் மாதத்துடன் முடிவடைந்துள்ள நிலையில் அதன் பிறகு மேலும் 2 ஆண்டுகளுக்கு அவர் பணியில் நீட்டிக்கவும் அதிபர் ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த புதிய நியமனங்கள் மற்றும் பதவி நீட்டிப்புகள் மூலம் பாகிஸ்தான் ராணுவத்தின் அதிகார கட்டமைப்பு ஒரே புள்ளியில் குவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.